அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் முதலமைச்சர் அவர்களுக்கு எல்லாருக்கும் இது பெருவழியில் வந்து இந்த சர்வதேச மையம் அமைக்க ஏற்பாடு பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். இந்த பெருவழி வந்து ஐயா வந்து நினச்சிருந்தா நிறைய கட்டிடங்கள் கட்டியிருக்கலாம், எதேதோ பண்ணியிருக்கலாம். அவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை, அவரால் முடியாததுங்கிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இதை வந்து இப்படி வச்சுருக்காங்க? இறைவன் இந்த வெளி வந்து வெறும் வெளி கிடையாது, இதை இறைவனோட இறை வெளி. இது வந்து வெறும் பூமி வெற்றிடம் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து சில சன்மார்க்கிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அரசியல்வாதிகளோட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு சன்மார்க்கம் தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்சவங்க, அருட்பா படித்தவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இதில் வந்து ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு, பில்டிங் வேணுங்கிறது என்னோட கருத்து சுதந்திரம், வேண்டாங்கிறது உங்களோட கருத்து சுதந்திரம். இதில் ஏன் வந்து நீங்கள் ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு எப்படி வேண்டான்னு தோணுதோ எங்களுக்கு வேணும்னு தோணுதுன்னு. இதில் அவங்களோட கருத்து சுதந்திரமோ வேணுங்கிறது, வேணாங்கிறது எங்களோட கருத்து சுதந்திரமோ கிடையாது. இது வள்ளல் பெருமானோட சுதந்திரம். அவரோட சுதந்திரத்தில் கையை வைக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அவரோட சுதந்திரத்தில் கையை வைக்கிறீங்க, கொஞ்சம் எல்லாருமே யோசிக்கணும். இதோட முடிஞ்சு போகிறது இல்லை. அருட்பா படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும், வாக்கால் செய்த பாவங்கள், தேகத்தால் செய்த பாவங்கள், மனத்தால் செய்த பாவங்கள், ஒவ்வொன்றுக்கும் கர்மாக்கள் இருக்குது. ஐயா சொல்லியிருக்காங்க, அருட்பாவில் படிச்சிருக்கோம், அருட்பா படிங்க எல்லாரும். அருட்பாவை முழுசாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணி பாருங்கள். அரசாங்கத்துக்கிட்ட ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறோம். இது இந்த இடத்துல நாங்கள் இன்னைக்கு இந்த ஞான சபையில் வந்து எங்கே அடிக்கல் நாட்டியிருக்காங்கன்னு பார்த்தோம், ரொம்ப வேதனையாக இருக்குது. ஐயா வந்து அவர் தைப்பூசத்து அன்னைக்கு அவர் வந்து தன்னை மறைச்சிக்கிட்டாங்க. தைப்பூசத்து அன்னைக்கு தான் மறையணும். தைப்பூசம் வந்து எந்த மதத்தோட எந்த வந்து சமயத்தோட நாள் அன்னைக்கு தைப்பூசத்து அன்னைக்கு தான் ஐயா வந்து திருக்காப்பிட்டுக்கிட்டாங்க. அப்போ அது எந்த சமயத்தோட எந்த ஒரு அடிப்படையில் அன்னைக்கு அவர் மறைஞ்சாங்க? எல்லாம் சன்மார்க்கம்னா ஏதோ ஏதோ அது எதுவும் இது இல்லை அது இல்லை விபூதி இல்லை அது வேண்டாம் இது வேண்டான்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தைப்பூசங்கிறது என்ன நாள்?
ஏன் எல்லாரும் இப்படி வந்து இப்போ ஒரு புதுசாக சன்மார்க்கத்துக்குள்ள வர்றவங்கள ஏன் திசை திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் தமிழர்கள் தானே, தமிழ்நாட்டில் தானே பிறந்திருக்கோம், தமிழர்கள் தானே. இதில் இப்போ தமிழர்களை பார்த்து தமிழனோட ஒவ்வொரு வியப்பையும் பார்த்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த ஒரு ஒரு இதில் இருக்கிறவங்க, ஜெயினில் இருக்கவங்க கூட ஐயாவை பார்த்து வியந்து போகிறாங்க. அவ்வளோ வியந்து வியந்து பேசுகிறாங்க ஐயாவை பார்த்து. ஜெயினில் இருக்கவங்க அவ்வளோ ஒரு ஒழுக்கத்தில் அவ்வளோ புலால மறுத்துட்டு நடந்து போனால் கூட அவங்க வந்து மயில் தோகையால் ஒதுக்கிட்டு நடந்து போவாங்க, நம்மளால் ஒரு உயிர் போகக்கூடாதுன்னு. அப்படி இருக்கிறவங்க ஆனால் ஐயாவை அதுக்கு மேலே பார்க்குறாங்க, அவ்வளோ வியந்து பார்க்குறாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது இந்த பெருவெளியில் வந்து இந்த மாதிரி கட்டடம் கட்டணும், இப்படி ஐயா வந்து வள்ளல் பெருமானோட கொள்கைக்கு எதிராக வந்து இது பண்ணுறது சரியில்லை. உங்களுக்கும் இது நீங்கள் வந்து எத்தனை காலம் இருப்பீங்க? வள்ளல் பெருமான் மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு வாழணும். ரொம்ப சந்தோஷம், சுத்த சன்மார்க்கிகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா. ஆனால் இது உங்களோட முடிஞ்சு போகிறதில்ல. இது நமக்கு பின்னாடி வர தலைமுறைகள் வந்து இந்த பெருவழியை அவங்களும் பார்க்கணும், அவங்களும் அனுபவிக்கணும், அவங்களும் இது உண்மையை தெரிஞ்சுக்கணும். இதில் கட்டடம் கட்டி வேற ஒரு விதமாக இதை மாற்றாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கோடி கோடி புண்ணியமாக இருக்கும். வேற எங்கேயாவது எவ்வளோ இந்த வடலூர் மட்டும் வந்து ஐயா வாழ்ந்த இடம் கிடையாது. கருங்குழி ஐயா வாழ்ந்த இடம், மேட்டுக்குப்பம் வாழ்ந்த இடம், ஐயா பிறந்த இடம் மருதூர். அங்கெல்லாம் எடுத்துக்கோங்கன்னு தான் உங்களை கேட்டுக்கிறோம். அங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, எல்லாமே ஐயாவோட இடம் தான், எல்லாமே சன்மார்க்க இடம் தான். ஆனால் இந்த பெருவழியில மட்டும் ஏன் பண்ணும் கட்டிடம் வரணும், பில்டிங் வரணும்னு அடம் பிடிக்கிறீங்கன்னு தெரியல. இது வந்து பெருமான் வந்து அவரோட அவரோட வெளிப்படுத்தலுக்காக தான் இது நடந்துக்கிட்டு இருக்கோங்கிறது எங்களோட எண்ணம். எங்களுக்கு அப்படிதான் தோணுது. ஐயா வரப்போறாங்க, அவங்க வந்து தான் சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அவர் வருவார், அவர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்வார், இது பெருவழி பெருவழியாக தான் இருக்கணும்னு. ஒவ்வொருத்தரும் இங்கே கட்டடம் கட்டணும்னு ஆரம்பிக்க வரவங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் வந்து உங்கள் மன தைரியத்தோடு இங்கே கையை வைக்கவே முடியாது உங்களால். ஏன்னா உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பெருவழியில் கையை வைக்கிறோம், நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு உங்களுக்குள்ளே இன்றைக்கும் பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் தான் அதை பார்த்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும். ரொம்ப நன்றி. நடைமுறை சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க.